எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல அக்டோபர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் LGIndia பத்தின நியூஸ் எல்லாமே வந்திருக்கு. எல்ஜி ஐபிஓ வந்து போட்டிருந்தாங்க. ஆயிரத்தி நூத்தி நாற்பது ரூபா வந்து ஐபிஓ பிரைஸா வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. லிஸ்ட் ஆனது வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு பர்சன்ட் பிரீமியம்ல ஆயிரத்தி எழுநூத்தி பத்து ரூபாயில வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. இந்த லிஸ்டிங் பிரைஸ்ல எல்ஜி இந்தியாவோட மார்க்கெட் கேபிடலைசேஷன் அப்படிங்கிறது பதிமூணு பில்லியன் டாலரா இருக்கு. இதே எல்ஜியோட பேரண்ட் கம்பெனி கொரியால இருக்கு. அவங்களோட மார்க்கெட் கேபிடலைசேஷன் அப்படிங்கிறது ஒன்பது புள்ளி நாலு பில்லியன் டாலரா இருக்கு. ஸோ எல்ஜி இந்தியாவோட மார்க்கெட் கேபிடலைசேஷன் அப்படிங்கிறது அவங்களோட பேரண்ட் கம்பெனியோட மார்க்கெட் கேபிடலைசேஷனை விட அதிகமா இருக்கு. இந்தியால மாருதி சுசுகியும் அவங்களோட பேரண்ட் Valuation விட அதிகமான மார்க்கெட் கேப்ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ எல்ஜி ரெண்டாவது கம்பெனியா வந்து இந்த மாதிரி ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அதே சமயத்துல இன்னொரு ஆர்டிகல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெரும்பாலான எம்என்சி கம்பெனிஸ் வந்து அவங்களோட பேரண்ட் கம்பெனிஸை விட இந்தியால நல்ல Valuation ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்காங்க. அந்த Valuation எல்லாமே வந்து ரொம்ப பிரீமியமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு யூனிலிவர் பார்த்தோம் அப்படின்னா இந்தியால ஐம்பத்தோரு பிஇல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்காங்க. அதே யூஎஸ் மார்க்கெட்ல பதினாறு புள்ளி ஆறு பிஇ தான் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒட்டுமொத்தமா எல்லா எம்என்சிஸுமே வந்து பேரண்ட் கம்பெனி விட இந்தியன் மார்க்கெட்ல அதிகமான பிரீமியம் தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்காங்க. இந்த LGIndia வந்து லிஸ்ட் ஆனப்ப இன்னொரு விஷயம் வந்து மார்க்கெட்ல கிரேசியா நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, எல்ஜி ஐபிஓ வந்து கிடைக்காதவங்க LGIndia வந்து லிஸ்ட் ஆன உடனே ரஷ்ல போய் வந்து எல்ஜி ஷேர்ஸை வாங்க பார்த்திருக்காங்க. அப்போ அதே மாதிரி பேர் இருக்க எல்ஜி பாலகிருஷ்ணா அப்படிங்கிற கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு ஆட்டோ காம்பனன்ட் மேக்கர் ஷேரை வந்து பயங்கரமா வாங்கியிருக்காங்க. வாங்கி அதுக்கப்புறம் அந்த ஷேர்ல வந்து ஒரு ஸ்பைக் அடிச்சு அங்கிருந்து வந்து கரெக்டா இருக்கு. ஸோ ஒரு கம்பெனி ஐபிஓ கிடைக்கல அப்படிங்கிறப்ப அதை ரஷ் பண்ணி வாங்குறதுனால இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்து இந்தியன் மார்க்கெட்ல நடக்குது. அடுத்து Jeromepowell வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்திருக்காரு. அவர் ஒரு மீட்டிங்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க அடுத்தடுத்து Ratecut பண்றதுக்கு வந்து ரெடியா இருக்கோம், அதுக்கான விஷயங்களை வந்து நாங்க ஆன் ட்ராக் போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த அப்டேட் வந்த உடனே Gold வந்து பயங்கரமா ஏறிடுச்சு. ஏன்னா அடுத்த ஃபெட் மீட்டிங்ல வந்து Ratecut இருக்கும் அப்படிங்கிறதுக்கான பெட்ஸ் வந்து அதிகமாயிடுச்சு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல Gold நாலாயிரத்தி நூறு டாலரை வந்து கிராஸ் பண்ணிடுச்சு. இதே சமயத்துல Gold ஃபியூச்சர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்ல நாலாயிரத்தி இருநூறு டாலர் வந்து வேர்ல்ட் ஹிஸ்டரியிலே ஃபர்ஸ்ட் டைம் வந்து கிராஸ் பண்ணிடுச்சு. அதே மாதிரி இந்தியாவில பார்த்தோம் அப்படின்னா நேத்து ரீட்டைல் இன்ஃபிளேஷன் டேட்டா பார்த்தோம். ரீட்டைல் இன்ஃபிளேஷன் வந்து செப்டம்பர்ல ரொம்ப கம்மியா வந்திருந்தது. அதே மாதிரி ஹோல்சேல் பிரைஸ் இண்டெக்ஸும் பார்த்தோம் அப்படின்னா அந்த இன்ஃபிளேஷனும் ஜீரோ பாயிண்ட் ஒன் த்ரீ பர்சன்டா வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ ரீட்டைல் இன்ஃபிளேஷனும் சரி ஹோல்சேல் இன்ஃபிளேஷனும் சரி ரெண்டுமே வந்து குறைஞ்சிருக்கிறதுனால இந்தியாலையும் வந்து ஆர்பிஐ அடுத்தடுத்து Ratecut பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி Ratecut பண்ணாங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து ஹவுசிங் லோன் வாங்கியிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து அது வந்து ஒரு பெனிஃபிஷியலா இருக்கும்.
அடுத்து டாடா மோட்டார்ஸோட டிமெர்ஜர். டாடா மோட்டார் ஷேர் நேற்று நாற்பது பர்சன்ட் வந்து எல்லாருக்கும் கிராஷ் ஆன மாதிரி வந்து காட்டியிருக்கும். அது வந்து ஒரு நோஷனல் டிக்ளைன் தான். இப்போ அந்த டாடா மோட்டார் ஷேர் வந்து ரெண்டா பிரிஞ்சிருக்கு. இப்ப இருக்கிற டாடா மோட்டார்ஸ் வந்து passenger vehicle segment and J L R இது ரெண்டும் சேர்ந்து வந்து அந்த செக்மெண்ட்ல இருக்கும். அதோட டிஸ்கவரி பிரைஸா வந்து முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வந்து ஃபிக்ஸ் ஆகி ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. மண்டே இந்த ஸ்பிளிட் நடக்கிறதுக்கு, டிமெர்ஜர் நடக்கிறதுக்கு முன்னாடி அறுநூத்தி தொண்ணூறு ரூபா வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. இப்போ பிரிஞ்ச கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்ட் வந்து நவம்பர்ல லிஸ்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டாடா டாடா இன்வெஸ்ட்மெண்ட் கார்ப் வந்து ஒன் is to ten split வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்பிளிட் நடந்ததுக்கு அப்புறம் நேற்று வந்து மார்க்கெட்ல ஷேர் வந்து ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நாலு பர்சன்ட் வந்து ஸ்பிளிட்டுக்கு அப்புறம் கெயின் ஆயிருந்தது. இன்னைக்கு மார்க்கெட்ல பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் வந்து இந்த ஷேர் அடிச்சிருந்தாங்க. இந்த ஷேர் வந்து டாடா சன்ஸோட ஐபிஓ வருது வரல அப்படிங்கிற அந்த ஸ்பெகுலேஷன் மூலமா மட்டுமே ட்ரேட் ஆயிட்டு இருக்கிற ஷேர் வந்து டாடா இன்வெஸ்ட்மெண்ட் கார்ப். அடுத்து நாம போன வார வீடியோலயே பார்த்தோம், நாட்கோ வந்து அந்த Risdiplam அப்படிங்கிற அந்த ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. அந்த ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி Roche போட்டிருந்த அந்த கேஸை வந்து ஹைகோர்ட் வந்து ஸ்மாஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்துருந்தோம். இப்போ Roche வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு இதை எதிர்த்து மேல்முறையீடு போயிருக்காங்க. ஸோ இது வந்து நாட்கோக்கு ஒரு நெகட்டிவ் நியூஸ் தான். பட் ஆனால் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது, இது திரும்ப தீர்ப்பு வந்து நாட்கோக்கு சாதகமா வருதா இல்லையாங்கிறத நம்ம அடுத்தடுத்த நாள்ல தான் பார்க்க முடியும். அடுத்து Infosys வந்து ஒரு பெரிய அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா பதினாலாயிரம் கோடி ஒர்த் ஆஃப் ஒரு டீலை வந்து யூகேல இருக்கிற என்ஹெச்எஸ் கூட வந்து அவங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க. இது வந்து அந்த என்ஹெச்எஸ்ல இருக்கிற ஒர்க் ஃபோர்ஸ் மேனேஜ்மெண்ட் சொல்யூஷனுக்காக வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பெரிய கம்பெனிஸ் வின் பண்ண மேஜர் டீல்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா Infosys தான் வந்து பதினாலாயிரம் கோடிக்கு வந்து ஒரு டீல் வின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி காக்னிசன்ட் வந்து எட்டாயிரத்தி அறுநூறு கோடிக்கு ஒரு டீல் வந்து வின் பண்ணியிருக்காங்க. டிசிஎஸ் வந்து ஐயாயிரத்தி அறுநூறு கோடிக்கும், விப்ரோ வந்து ஐயாயிரத்தி ஐநூறு கோடிக்கிட்டையும் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து கூகுள் வந்து ஆந்திரால பதினஞ்சு பில்லியன் டாலர் வந்து இன்வெஸ்ட் பண்ண போறோம், ஃபைவ் இயர்ஸ் வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஏஐ ஹப் வந்து வைசாக்ல ரெடி பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இந்தியால அதானி கூடயும் ஏர்டெல் கூடயும் வந்து நாங்க டைஅப் பண்றோம். இது இவங்க ரெண்டு பேர்த்து கூட டைஅப் பண்ணி இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒன் கிகாவாட் டேட்டா சென்டர் வந்து நாங்க பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம டிசிஎஸ் ரிசர்ச்லேயே பார்த்தோம், அவங்களும் வந்து இதே மாதிரி ஏஐ டேட்டா சென்டர் வந்து பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்ப கூகுளும் வந்து இந்தியால இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து Q two results அப்படின்னு பார்த்தோம்னா Presistentsystems வந்து அவங்களோட ரிசல்ட்ஸ் கொடுத்திருந்தாங்க. நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. அவங்களோட Q two profit வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இயர். நானூத்தி எழுபத்தொரு கோடி வந்து இந்த குவார்டர்ல அவங்க ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த ஷேர் வந்து இன்னைக்கு ட்ரேடிங்ல ஏழு பர்சன்ட் அப்பா இருந்தது. பட் இதோட பிஇ பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு பிஇ கிட்ட இருக்கு. ஸோ இது வந்து இப்போதைக்கு ஓவர் வேல்யூ ஷேரா தான் இருக்கு. அடுத்து Bank of Maharashtra and I C I C I Prudential இவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்களோட Q two results கொடுத்திருக்காங்க. பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவோட ப்ராஃபிட் வந்து இருபத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் லைஃப் வந்து பத்தொன்பது பர்சன்ட் அவங்க ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
இன்னொரு ஐடி மேஜரான Techmahindra ஷேர் வந்து அவங்க ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்களோட கியூ டூ வந்து நாலு புள்ளி நாலு பர்சன்ட் வந்து ப்ராஃபிட் வந்து டவுன் ஆயிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் லாஸ்ட் இயர் வந்து அவங்களுக்கு ஒரு லேண்ட் சேல்னால ஒரு கெயின் கிடைச்சது. அந்த கெயின் இந்த அளவுக்கு கிடைக்கல அப்படிங்கிறனால அவங்க ப்ராஃபிட் வந்து இந்த அளவுக்கு வந்து குறைஞ்சிருக்கு. ஆனா குவார்டர் அண்ட் குவார்டர் பார்த்தோம்னா ரெவன்யூ அண்ட் ப்ராஃபிட் ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு வந்து அப்பா தான் இருக்கு. Techmahindra முப்பத்தோரு பியில வந்து மார்க்கெட்ல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இதோட கம்பேர் பண்ணும்போது Infosys வந்து இருபத்தி ரெண்டு பியில தான் இருக்கு. ஸோ நான் வந்து பர்சனலா Infosys வந்து கன்சிடர் பண்ணுவேன் ரேதர் தன் Techmahindra. அடுத்து அக்டோபர் மாச டூ வீலர் இவி சேல்ஸோட டேட்டா வந்து வந்திருக்கு. அக்டோபர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மார்க்கெட்டோட லீடரா வந்து பஜாஜ் இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து டிவிஎஸ் இருக்காங்க. இப்போ வரைக்கும் ஃபோர்த் பிளேஸ்ல இருந்த ஓலா வந்து இப்போ ஃபைவ் ஃபிஃப்த் பிளேஸ்க்கு வந்து தள்ளப்பட்டிருக்கு. ஹீரோ மார்க் மோட்டோ கார்ப் வந்து நாலாவது பிளேஸ் வந்து பிடிச்சிருக்காங்க. அடுத்து எல்டி ஃபுட்ஸ் வந்து ஹங்கேரியில இருக்கிற குளோபல் கிரீன் யூரோப் கிஃப்ட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து நாங்க அக்யூர் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து லென்ஸ்கார்ட் இவங்க வந்து ஐபிஓ வரப்போறாங்க. அதுக்கு முன்னாடி நாங்க இந்தியால ஸ்டோர் எக்ஸ்பென்ஷனை வந்து கொஞ்சம் ஸ்பீடப் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து இன்னொரு ஆர்டிகல்ல Godrejconsumer பத்தின ஒரு அப்டேட் வந்திருக்கு. அவங்களோட மார்ஜின் வந்து first half of two thousand twenty five வந்து ரொம்ப ப்ரெஷர்ல இருக்கு. இது வந்து அடுத்தடுத்த நாட்கள்ல குறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Godrejconsumer மட்டும் கிடையாது, எஃப்எம்சிஜி செக்டரோட ஒட்டுமொத்த ரிசல்ட்ஸுமே வந்து கொஞ்சம் மியூட்டடா தான் இருக்கும், சிங்கிள் டிஜிட் க்ரோத் தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து இந்த செப்டம்பர் குவார்டர்ல புரோக்கர்ஸ் கிட்ட இருக்கிற ஆக்டிவ் கிளைண்ட்ஸோட கவுண்ட் வந்து இருபத்தாறு லட்சம் வந்து குறைஞ்சிருக்கு. இதுல அதிகமா பாதிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா குரோ தான். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மார்க்கெட்டோட நான் பர்ஃபார்மன்ஸும் ஐபிஓல பெருசா வந்து லிஸ்டிங் கெயின் கிடைக்காததும் இந்த அளவுக்கு வந்து ஒரு ஆக்டிவ் கிளைண்ட்ஸோட கவுண்ட்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அனலிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பார்த்தோம் அப்படின்னா கோல்டும் சரி அமெரிக்காவோட எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடும் சரி பயங்கரமா வந்து பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு. பட் ஆனால் நிஃப்டியோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப மியூட்டடா தான் இருக்கு. ஜீரோ பர்சன்ட் ரிட்டர்ன் தான் வந்து நிஃப்டி கொடுத்துருக்கு. அதே சமயத்துல கோல்டு வந்து நாற்பத்தேழு ட்ரேடிங் அடுத்தடுத்த ஹை வந்து அடிச்சிருக்கு. அதே மாதிரி எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து நாற்பத்தோரு ஹை வந்து அடுத்தடுத்து அடிச்சிருக்கு. ஸோ ஒரே காலண்டர்ல இந்த அளவுக்கு ஹை வந்து gold and S and P five hundred இது ரெண்டுமே வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து Silver, சில்வரோட ஷார்டேஜ் வந்து சப்ளை சைடு இருக்கிறதுனால அதோட டிமாண்ட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அதோட பிரைஸும் வந்து ஐம்பத்தி மூணு டாலரை வந்து கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. பிசினஸ் ஸ்டாண்டர்ட்ல ஒரு ஆர்டிகல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இப்ப இந்த ரேலிக்கு அப்புறம் லார்ஜ் சம்மா வந்து சில்வர்ல இன்வெஸ்ட் பண்றதை வந்து அவாய்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் கொஞ்சமா வேணா கன்சிடர் பண்ணலாம். Minimum two to five percent வரைக்கும் மட்டுமே உங்களோட போர்ட்ஃபோலியோ Silver வந்து அகாமடேட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து யூஎஸ்க்கும் சைனாக்குமான அந்த ட்ரேட் டென்ஷன் அப்படிங்கிறது அடுத்தடுத்து நடந்துட்டே இருக்கு. இப்ப புதுசா போர்ட்ஸ்ல வந்து அந்த இம்போர்ட் நடக்கும்போது இருக்க அந்த ஃபீஸை வந்து ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வந்து போட்டுட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சைனா யூஎஸ்ல இருந்து பண்ணப்பட்ட அந்த அஞ்சு ஷிப் பில்டிங் யூனிட்ஸ்க்கு வந்து சாங்ஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதனால இந்த சைடு வந்து ட்ரேட் டென்ஷன்ஸ் வந்து திரும்ப ஏறிட்டே இருக்கு. இந்த ட்ரேட் டென்ஷன்ஸ் வந்து டெவலப் ஆனது ஒண்ணு அமெரிக்கன் மார்க்கெட் வந்து ஓவர் நைட்ல வந்து கொஞ்சம் நெகட்டிவா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. அது மட்டும் இல்லாம Gold வந்து நல்லாவே ஏறி இருந்தது. ஸோ அடுத்து செபி வந்து ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. அவங்க ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியால நூறு பர்சன்ட் பீப்புள்ல ஒன்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் தான் வந்து இன்வெஸ்டர்ஸா இருக்காங்க. அதுலயும் அறுபது பர்சன்ட் தான் வந்து ஆக்டிவா வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா தொண்ணூறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து நான் இன்வெஸ்டர்ஸா இருக்காங்க. இது வந்து ஈக்விட்டி மார்க்கெட் மட்டும் அவங்க சொல்றாங்க. இதுல ஐம்பத்தி மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் பேருக்கு வந்து ஈக்விட்டி மார்க்கெட் பத்தின அவேர்னஸ் இருக்கு. முப்பத்தி ஏழு பர்சன்ட்டுக்கு வந்து அந்த அவேர்னஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஐம்பத்தி மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட்ல இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து மார்க்கெட் வரதுக்கான இன்டென்ஷன் வந்து அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எழுபத்தி எட்டு பேர் வந்து இப்ப கூடிய சீக்கிரம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து வரப்போறது இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து ஈக்விட்டி மார்க்கெட்டுக்குள்ள அடுத்தடுத்த வருஷங்கள்ல இந்தியால இருந்து உள்ள வர்றவங்க அப்படிங்கிற எண்ணிக்கை வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இந்த இந்த ரிப்போர்ட்ல வந்து செபி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.